அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேவ். ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரத்திற்கும் பலாபலன் பார்க்கலாம் வரிசையாக. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதே முருகனுடைய நட்சத்திரம், மிக சிறப்பான நட்சத்திரம். 4 பாதங்கள். ஆனா மேஷத்துல முதல் பாதம், முதல் பாதம் மட்டுமே மேஷத்துல இருக்கும். அப்ப செவ்வாயோடைய ஆதிக்கம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய உங்களுக்கு 1ஆம் பாதம் மட்டும் இங்க இருக்கும். மருத்துவத்துறையில அந்த MBBS படிக்கிறவங்க, மருத்துவத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் கார்த்திகை நட்சத்திரத்துல 1ஆம் பாதமான கேட்பேன், நிறைய பேர் இருக்காங்க. அந்த செவ்வாயோடைய ஆதிக்கம் மிக சிறப்பான நட்சத்திரம். உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும். எதையுமே ஒரு உயரிய சிந்தனை உங்ககிட்ட இயற்கையிலே இருக்குங்க. அரசு அரசியல் சார்ந்த உங்களுக்கு சமூகம் சார்ந்த நல்ல பெயர் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெறதுக்கு போராடிக்கிட்டே இருப்பீங்க. நட்சத்திர வரிசையில வந்து இது 3வது நட்சத்திரம். அதிபதி சூரியனாக வரக்கூடிய நட்சத்திரம், உடைபட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து குறியீடு அப்படிங்கிற மாதிரி இந்த வாள் அப்படிங்கக்கூடிய விஷயத்த சொல்லுவோம். நீங்க யாக குண்டம், கத்தி, அதிர்ஷ்ட தேவதை அப்படிங்கும் போது தெய்வம்னு அப்படின்னாலும் முருகன் தாங்க. முருகனை நல்லா பிடிச்சுக்கணும். வாழ்க்கையில வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆண்கள் சீக்கிரமா சட்டுன்னு உயர்வான அந்தஸ்தையும் ஒரு நல்ல ஒரு இடத்தையும் தடுமாற்றம் இல்லாம வந்துருவாங்க. பெண்களுக்கு தடுமாற்றம், திருமணத்துல அது தடுமாற்றம் இருக்கும், தடையும் இருக்குங்க. நிறைய பேர்த்த நம்ம பார்த்துட்டோம் அனுபவ ரீதியா. உங்களுக்கு இந்த மாதிரி ரிலாக்ஸ் ஆகணுமான நிம்மதி கிடைக்கணும்னா அடிக்கடி மரத்தடியில போய் உட்காருங்க. இந்த மரம் ஏன் விருஷத்தை சொல்றோம்னா குருவுடைய அம்சமாக இருக்கக்கூடிய விஷயம். இன்னும் உங்களுக்கு தசாபுத்தி பார்த்து அந்த மரத்துக்கடியில போய் உட்காந்தீங்கன்னா இன்னும் சிறப்புங்க. என்ன வேணுமோ அந்த மரத்துக்கடியில உட்காந்துட்டு நீங்க அந்த எண்ண அலைகள் போயிட்டு அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். எதையுமே வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய குணம் இயற்கையிலேயே உண்டு. விளையாட்டு துறையில எல்லாம் ஜெயிக்கக்கூடியவங்க நீச்சல் துறையில இவங்களுக்கு அப்படியே ஈஸியா வரும். ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டுங்க. பூர்வீக சொத்துல வில்லங்கம் வரும். அப்பா வழியில கண்டிப்பா சொத்து தகராறு வரும். அதாவது 5ஆம் பாவகத்தை தான் பூர்வீக சொத்து. அப்ப அவங்களுக்கு நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், பூர்வ சொத்துவே கிடைக்காது. வில்லங்கத்தை தான் கொடுக்கும். அல்லது சட்டை சிக்கலை கொடுத்து பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுத்துரும். கந்திஷ்டி பொம்மை வீட்டுல உங்க வீட்டுல இருக்கணுங்க கண்டிப்பா. கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் இருக்கிறவங்களுக்கு மேசராசியில பிறந்த உங்களுக்கு செம்பருத்தி பூ வைக்கிறது, மரகத பூ வைக்கிறது, அதே போல கந்திஷ்டி பொம்மை வீட்டுல மாட்டிக்கிறதுலாம் மிக விசேஷம்.
எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாயிடக்கூடாது, கவனமா இருக்கணும். அது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விளைவை கொடுத்துரும். அப்படி இருக்காங்க எங்க வீட்டுக்காரர் கார்த்திகை நட்சத்திரம் கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்னா வழிபாடு என்ன அப்படின்னா அம்மன் கோயில் வழிபாடு, அபிஷேகத்தை கொடுக்கணும். மேற்கொண்டு நமக்கு தசாபுத்தி எல்லாம் பார்க்கணும். நீங்க ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லதுங்க. அதே போல உங்களுடைய கர்ணநாதனை இயக்கணும். கார்த்திகை நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம்னு கர்ணம், எந்த கர்ணத்துல பிறந்தீங்க அதை நீங்க வந்து செக் பண்ணிக்கணும். அடிக்கடி வெளியூர் போகக்கூடிய, பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குங்க. ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு இப்ப டிஸ்ட்ரிக்ட் போறலன்னு வச்சு கூட ஸ்டேட் லெவல்ல போறது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சுற்றுலா பிரியர் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே ஒரு காலம் கடந்து யோசிக்கக்கூடிய புத்தி இருக்கும். சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு விசேஷ அமைப்பை கொடுக்கறது. விரதம் இருக்கிற குணம் உங்ககிட்ட இருக்கும். கௌரவத்துக்காக எதை வேணாலும் விட்டு கொடுப்பீங்க. உங்க அப்பாவும் அது மாதிரி இருந்திருப்பாங்க. தந்தை வழியிலே அது மாதிரி யாராவது வாழ்ந்திருப்பாங்க. முன்னோர்கள்லாம் சொத்துக்கள் நிறைய வச்சு வாழ்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஆசிரியரோ வக்கீலோ ஒரு கெசட் ஆபீசரா வாழ்றது, ஒரு கவுன்சிலர், எம்எல்ஏ, இது மாதிரி அரசியல் சார்ந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் கூட இருந்திருக்கும். ஆனாலும் உங்களுக்கு பூர்வீகம் தங்காது. உங்களுக்கு வந்து இந்த லைட் கலர், ஒயிட் கலர்லாம் ரொம்ப பிடிக்குங்க. எப்பயுமே அதை வந்து விரும்பக்கூடிய அமைப்பு உண்டு. முருகன் கோயிலுக்கு வந்து குலதெய்வ கோயில ரெண்டையுமே நீங்க நல்ல வழிபாடு எடுக்கணும். ஏதாவது தடைகள் இருந்துகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன், காரிய தடை, திருமண தடையோ குழந்தை பாக்கியமோ ஏதா இருந்தா மரக்கன்று வாங்கி குலதெய்வத்துக்கோ முருகன் கோயிலுக்கோ நீங்க கொடுங்க. அந்த விருஷம் வந்து நடுறது உங்களுக்கு சிறப்பு. அதெல்லாம் அதோடைய விளக்கமெல்லாம் நீங்க என்னோட போன் நம்பர் வருது, அதெல்லாம் கேட்டுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல வந்து முன்னோர்கள் வந்து நிர்வாகத்தன்மையில இருப்பாங்கன்னு சொன்னேன். அதே போல இவர்களுக்கு தந்தை சொத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவங்களுக்கு அந்த தோஷம் வந்து இருக்கும். ஆண்களாக இருந்தா அது பெரிய தோஷமாக கூட உங்களுக்கு குடும்பத்தையே ஒரு சிக்கலாம் அவரை புரட்டி போட்டுருச்சுங்க வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பெண்களுக்கு வந்து திருமணத்துக்கு பிறகு அம்மா அப்பா ஒரு பாசமோ அம்மா அப்பா கிட்ட ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போ இல்லாம இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா அவங்களுக்கு சரியான ஒரு பேர் அமையாதும்பாங்க. அதை கவனமா நீங்க பொருத்தம் பார்த்து எடுக்கணும். இல்லாட்டி நம்ம வீட்டுக்கே வர மாதிரி டைவர்ஸ் வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு லேட்டா குழந்தை பிறக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒன்னு வாலண்டியரியாவே ஒரு 50 வயசு ஆயிடுச்சுங்க, உடம்பு தொந்தரவாயிருச்சு, என்னால முடியல, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்துருவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம அனுபவத்துல பார்த்திருக்கோம். அப்ப உங்களுடைய எல்லா தோஷத்துக்குமே அந்தந்த வயதோட்டத்துல என்னென்ன பிரச்சனைக்கு தகுந்த கோயில் பரிகாரங்கள் இருக்கு. இத்தனை பரிகாரங்கள் இருந்தாலும் கர்மாவை சுமந்துதான் நம்ம மனித ஜென்மா. நம்மளுடைய ஒவ்வொரு பாதத்துக்கும் என்ன கர்ம வினையை போக்கக்கூடிய கோயில் வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு முதல் பாதத்துல பிறந்தவங்க கர்மா பரிகார கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சூரிய ஓரைய நீங்க செலக்ட் பண்ணிக்கணும். கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நடக்கணும். ஒவ்வொரு வழிபாடும் அந்த நேரமும் ஓரையில தான் நீங்க போகணும். அந்த நட்சத்திரம் அன்னைக்கு போகணும். முதல் பாதம் கருமா கோயில் பழனி தாங்க. பழனி ஆண்டவரை நீங்க போய் வழிபாடு எடுங்க. அது அந்த நட்சத்திரம் அன்னைக்கு கார்த்திகை மாதம் போகணும். போகர் சித்தர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு என்ன மனக்குறை, மன கஷ்டம், பண கஷ்டம் எது இருக்கோ அவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டு வந்துருங்க. அதே போல கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க அப்படிங்கும் பொழுது தை மாசம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு திருவலங்காடு அப்படிங்கிற வண்டார் குழலி வேதாரண்ய சுவாமி சிவன் கோயில் போய் வழிபாடு எடுங்க. இந்த வேதாரண்ய ஈஸ்வரர் எப்படின்னா மிக சிறப்பா பிரசித்த பெற்றவருங்க. எந்ததை வேண்டமோ அந்த வேதனையை போக்கக்கூடியவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மூன்றாம் பாதம் அப்படிங்கும் பொழுது மாசி மாதம் வரக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் ஃபர்ஸ்ட் நீங்க வழிபாடு எடுத்துக்குங்க. சக்கரத்தாழ்வாருக்கு 2 தாமரை வச்சு வழிபாடு எடுக்கணும். ஸ்ரீரங்கநாதரை போய் வழிபாடு எடுக்கும் போது டைமண்ட் கற்கண்டு, மல்லிகை பூ, துளசி இதெல்லாம் வாங்கிட்டு போய் நல்ல ஒரு ஆத்ம திருப்தியா வழிபாடு எடுத்து ஒரு 2 மணி நேரமாவது உட்கார்ந்து இருந்துருவாங்க. கண்டிப்பாக சூரிய ஓரையில தான் போகணும். அதாவது அந்த ஸ்ரீரங்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனித்தனி சந்நிதியாக இருக்கும். அதையும் நீங்க கவனிச்சு போயிட்டு வரணும். நான்காம் பாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம் உங்களுக்கு ரிஷபத்துலதான் விழும். அதனால பங்குனி மாதம் வரக்கூடிய திண்டிவனம் அருகில இருக்கக்கூடிய மயிலம் சுப்பிரமணி சுவாமி ரொம்ப விசேஷமானவர். முருகன் கோயிலே விசேஷமான கோயில். இங்க போய் உங்களுடைய கர்ம வினை இங்கதான் தீரும். அந்த கோயிலை போய் வழிபாடு எடுத்து நல்ல ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க. உங்க வயதுக்கேற்ற தீபம் ஏத்துங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா என்ன பிரச்சனையும் அதை சொல்லணும். உங்க தசாபுத்தியில நம்ம கணக்கீடு எடுத்து, அதாவது மேஷத்திலையும் ரிஷபத்திலையும் விழக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்னென்ன பலாபலன் அப்படிங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பரிகாரமும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது. நீங்க முழு பலனை தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.